இயக்குனராக மாறிய திரைப்பட இசையமைப்பாளர் AR RAIHANAH மிக விரைவில் ஃபுட்பால் ஆந்தம் ஒன்றை இயக்கி அதை வெளியிட காத்திருக்காங்க AR RAIHANAH. Tamil திரைப்படங்களில் இசையமைப்பாளராக இருக்க AR RAIHANAH இசைப்புயல் AR ரஹ்மானின் சகோதரி, அது மட்டும் இல்லாமல் GV பிரகாஷோட அம்மா. இவங்க முதன் முறையாக ஒரு பாடலை இயக்கியிருக்காங்க. இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் ஃபுட்பால். ரொம்ப அருமையாக செம்மையாக ஷூட் பண்ணியிருக்காங்க. மிக விரைவில் அந்த பாடல் வரப்போது. அந்த பாடல் ஷூட்டிங்கில் எடுத்த வீடியோ தான் அது. ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு அழகான வீடியோ. அவங்களே பாடி அதுக்கு இசையமைச்சிருக்காங்க. அதில் AR RAIHANAH இசையில் இந்த பாடலை வந்து நிவாஸ் பாடியிருக்காரு. பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் பாட்டில் செம ரேப்லாம் இருக்குது. இந்த பாட்டு கண்டிப்பாக ஃபுட்பால் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அந்த பாடல் ஷூட்டிங் எடுத்த வீடியோ தான் இங்கே பதிவிடுறேன்.